நமச்சிவாயம். செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள், பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். பொதுவாகவே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும். மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஆர்கிடெக்ட் செய்யக்கூடியவர்கள், ஆட்டோகேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் கடகராசிக்கு ரொம்ப முக்கியமான மாதமாக அமைகிறது. அப்போது பொதுவாக கடகராசியை பொறுத்தவரையில் இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் கடக லக்னமாக இருப்பீர்களே ஆனால் அவரே உங்களுக்கு பாதகாதிபதியாக வந்து விடுகிறார். அப்போ அந்த பாதகாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் கடகத்தில் இருந்த காரணத்தினாலே ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைத்திருக்கும். அப்போது நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் கடகராசி அன்பர்களே, பதவி, பட்டம், அந்தஸ்து உங்களை தேடி வந்து சேரும். எதிரிகளுடைய தொந்தரவு, வீணான அப்படியே ஒரு பொறாமை, போட்டி பொறாமைகள், தொழில் ரீதியாக இருக்கலாம், தொழில் போட்டிகளாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியெல்லாம் செய்வினை கோளாறுகள் போன்ற கஷ்டங்கள் இருக்குமேயானால் அவையெல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கடகராசி அன்பர்களே.
அதே போலத்தான் கடகராசி என்பர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் அது உங்களுக்கு கிடைப்பா கிடைக்குமாங்கிறது உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். வேலை இல்லாத கடகராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். ஜாப் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றங்கள். இன்னும் சொல்லப்போனால் கடகராசி அன்பர்களே, விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் சரியாகும். மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால், எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நமச்சிவாயம்.